நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். சாதனை பயணத்தை வெற்றிகரமாக முடித்து கடந்த 26ஆம் திகதி தாய்மண் திரும்பிய சஹமி சஹீதிற்கு பேருவளை சீனங்கோட்டையில் மகத்தான வரவேற்பு வழங்கப்பட்டது. சீனங்கோட்டையின் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி வாகன பேரணிகள் மூலம் வரவேற்பு அளித்த இவருக்கு சீனங்கோட்டை ஜெம் டவர் கட்டிடத்தில் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு பணத்தொகையும் அன்பளிப்பு செய்யப்பட்டது. இப்பணத்தொகையானது சீனங்கோட்டை மக்கள் சார்பாக சீனங்கோட்டை பள்ளிச்சங்க இணைச் செயலாளர் அல்ஹாஜ் MMM Shihab மற்றும் பியூட்டி ஜேம்ஸ் அதிபதி அல்ஹாஜ் அஹ்சர் சபாஹிர் ஆகியோரினால் கையளிக்கப்பட்டது. இந்த செய்தியை வழங்கியிருந்தார் பேருவலை முஹப்பத் ஊடகத்தின் பிராந்திய செய்தியாளர் BM Mukhtar.
இங்க வாங்க. நிப்பாட்டுங்க ஐயா, ஐயா நிப்பாட்டுங்க. நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க.
முஹப்பத் இலவச நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பற்றுள்ள, கல்வி அறிவுள்ள, தொழிலுள்ள, நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன், மணமகள் திருமணம், மறுமணம். நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிக்காஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு 0777 94 36 36, வாட்ஸ்அப் 072 36 36 36 1, இமெயில் muhabbat.lk@gmail.com.